2025ஆம் ஆண்டு திருவாதிரை நட்சத்திரத்துக்கான புத்தாண்டு பலன். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் ஆனது 6.41 டிகிரி முதல் 20 டிகிரி வரை நீடிக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரத்தின் சின்னம் கண்ணீர் துளி மற்றும் அதன் தெய்வம் ருத்ரா, அதாவது சிவனின் ஒரு வடிவம். இந்த ராசியை நாள் ஆளும் கிரகம் ராகு. நட்சத்திர ராசி பலன் 2025 படி ஆண்டின் முதல் பாதியில், அதாவது மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் கவனம் உங்கள் பணியிடத்திலும் தொழில் முன்னேற்றத்திலும் இருக்கும். உங்கள் சமூக உருவம் மேம்படும் மற்றும் மக்களின் பார்வையில் அது முன்பை விட சிறப்பாக இருக்கும். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பணிபுரிதல், வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். அல்லது உங்கள் பணி வெளிநாடு வாடிக்கையாளர்களை ஈர்க்கும். உங்கள் பணியிடத்தில் வெளிநாட்டு செல்வாக்கையும் நீங்கள் அனுபவிக்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவோம் மூலம் நான் போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. வீடியோக்கு இருக்கிற கொமாண்ட் மூலம் நீங்கள் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாகவோ எது சம்பந்தமாக எழுதுகிறீர்களோ அது சம்பந்தமான கேள்விக்கு ஒற்று கேள்வி மட்டும் கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த யூடியூப் சேனலான Vasiragi கைரேகை யூடியூப் சேனல்ல கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருபவை, திருமண வாழ்க்கை, குடும்பம், பொருளாதாரம், தொழில் என்று சகலவற்றை பற்றியும் போட்டிருக்கிறத மட்டுமில்லாமல் உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகளையும் அறிந்து கொள்ளலாம். அதில் வீடியோவாக போட்டிருக்கிறேன் பல வகையான ரேகைகளை பற்றி Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், ராசி வாழ்க்கை ரகசியம் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தனித்தனியாக போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் 12 ராசிக்குமான தனித்தனியாக போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறேன். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு இரவு 9:41க்கு சனி பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது. 12 ராசிக்குமான சனி பெயர்ச்சி போட்டிருக்கிறேன். யார் யார் கஷ்டப்பட போறார்கள் ராசிகள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். யாருக்கு யோகமான பலன் என்பதையும் போட்டுக்கிறேன். சொல்லப்போனால் துளாராசிக்குத்தான் 2025ஆம் ஆண்டு யோக பலன். ஆனாலும் உங்களின் திசை நன்றாக இருந்தால்தான் உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அது பிரச்சனை என்றாலும் சரி, யோகம் என்றாலும் சரி, திசை நன்றாக இருந்தால் பிரச்சனை என்பது வராது, ஏழரை சனி கூட தாக்காது. ஆகவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் சகலவற்றை உங்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனில் கூட சுருக்கமாக சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு சின்ன மந்திரம் ஒன்று சொல்லிக்கணும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில். அதை பாருங்க. அது உங்களோட திருவாதிரை நட்சத்திரத்துக்கான வழிபட வேண்டிய தெய்வம், கூற வேண்டிய மந்திரம் எல்லாம் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனை தொடர்ந்து பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதாவது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அன்பர்களே, எதிர்மறையான பக்கத்தில் நட்சத்திர ராசி பலன் உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் தொடர்ந்தால் நீங்கள் வேலையில் சவால்களையும் கருத்து வேறுபாடுகளையும் சந்திக்க நேரிடும். குறிப்பாக உங்கள் தசா சாதகமற்றதாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலையை விட்டுவிட்டு உங்கள் ஆர்வத்தை தொடர ஒரு வலுவான வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு நன்மைகளை பெறுவார்கள். ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது மே மாதத்திற்கு பிறகு வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் உங்களின் விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொருள் சார்ந்த முன்னணியில் இது உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்கும். அடுத்தது புனர்பூசம்.